NammaCartoonchannel வழங்கும் நான் காணும் கனா நீயா பொங்கல் கொண்டாட்டம். உடன் வழங்குவோர் ஆனந்தி. புத்தம் புதிய நெடுந்தொடர் விரைவில் உங்கள் நம்ம கார்ட்டூன் சேனலில். மற்றும் பேய் வீடு ஸ்பெஷல் எபிசோட்ஸ் நம்ம கார்ட்டூன் சேனல் பிளேலிஸ்டில் கண்டு மகிழவும். நம்ம கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ஏய், என்னடி உனக்கு பிரச்சனை? போட்டியில பின்வாங்குற பரம்பரை இல்லடி நாங்க. போயிட்டு வெற்றியோட வரேன் பாரு.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல. போ, என்ன பண்றேன்னு பாப்போம்.
அந்த சாக்பீஸ இப்ப பாருங்கடி.
அடி ஆத்தி, என்ன இது கிழவி இப்படி கலக்கிடுச்சு?
இப்பயாவது இந்த ராக்காயி யாருன்னு தெரிஞ்சுக்கோங்கடி. எல்லோருக்கும் வணக்கம் உறவுகளே. என்ன தேவி இழுத்துக்கிட்டு இருக்க? பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் சீக்கிரம் சொல்லு. ஆ ஆமா உறவுகளே, இப்பொழுது பொங்கல் போட்டிக்கு நடந்த போட்டிகளுக்கெல்லாம் பரிசு வழங்குதல் தற்போது நடைபெற உள்ளதால் ஊர் பொதுமக்கள் அனைவரும் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இப்படிக்கே மச்சக்கன்னி பாய்ஸ் போடா, இவ வேற. ஏ விளம்பரம் முக்கியம் தேவி. இங்க பாத்தியா, யாருன்னா ஸ்டேஜ் பக்கத்துல வந்து நிக்கிறாங்கல்ல, பிரைஸ் தானே கொடுக்க போறோம். எல்லாம் வந்து அங்க ஓரமா நின்னுட்டு இருக்காங்க பாரு, கிளாப் மட்டும் பண்றாங்க. நமக்கும் நல்லதுதான் தேவி, எதுக்கு ஸ்டேஜ் எல்லாம் வந்து அடைச்சிக்கிட்டு நம்ம பிரைஸ் எல்லாம் இப்ப எடுத்து வேற வைக்கணும், அது வேற இருக்குல்ல. சரி இப்ப அனௌன்ஸ் பண்ணுவோம், நம்ம போ.
அப்பா என்னப்பா நீங்களே வளவலன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? கெஸ்ட்டை கூப்பிடுங்க.
ஆமால, தற்போது பரிசினை வழங்க நம்மளது கெஸ்ட் ஆனந்தி மற்றும் வேதவல்லி டீச்சரை அழைக்கின்றோம். ஓ welcome ma'am.
Thank you. தேங்க்யூங்க.
என்னப்பா பரிசு பொருட்கள்லாம் வந்தாச்சா?
ம் வந்தாச்சு தேவி, நீ அனௌன்ஸ் பண்ணப்ப. ம் ஆனந்தி மேம் நீங்கள் வந்து உட்காந்துக்கோங்க. இப்போது வேதவள்ளி டீச்சர் தான் ப்ரைஸ் கொடுக்க போகிறாங்க. அப்படியா, ஓகேப்பா.
தற்போது முதல் போட்டியான பொங்கலோ பொங்கல் பொங்கல் பொங்கும் போட்டியின் வெற்றியாளர் திருமதி அலமேலுவை பரிசு வாங்க அழைக்கின்றோம். வாங்க அலமேலு.
ம்
அப்பா, அக்கா தந்த பரிசு எடுங்க.
ஏய், இந்த சங்கத்துக்கு நான் தாண்டா தலைவர், என்னைய வேலை செய்ய வச்சுட்டு பார்த்தியா?
எடுங்க தலைவரே. இளம் தலைமையில இருக்கு வ- வரி எழுதுறீங்க நீங்க, இதுல என்ன இருக்கு?
ஆமாம், ஆ உன்னா இதை சொல்கிறானுங்க.
வாங்க அலமேலு.
தேங்க்ஸுங்க.
அடுத்தபடியாக லெமன் இந்த ஸ்பூன் போட்டியில் வெற்றி பெற்ற உதவி பேராசிரியர் டாக்டர் திருமதி சின்ன பொண்ணு அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வாங்க சின்ன பொண்ணு, கங்க்ராட்ஸ்.
ம் ஏடே சப்பானி, என்னடா ஒரு தட்டு கொடுக்குற? அக்கா லெமன் இந்த ஸ்பூனுக்கெலாம் தட்டு கொடுக்கறதே பெருசாக இருக்குக்கா, டம்ளர் கொடுக்கலன்ட்டு சந்தோஷப்பட்டுக்க. சரி ஏதோ ஒன்று வாங்கிட்டு போவோம், அத்தை கழுவி தானே யூஸ் பண்ண போகுது, நம்மளா யூஸ் பண்ணுவோம். தேங்க்ஸுங்க.
ம்.
அடுத்ததாக சிறுவர்களுக்கான ரைம்ஸ் பாட்டு போட்டி நடைபெற்றது. அதன் வெற்றியாளராக பங்கு பெற்ற மூணு பேரும் தேர்வானார்கள். So let's welcome Poomari, Kichcha and Sakkarai. போட்டிக்கு நடுவராக இருந்த வேதவல்லி டீச்சரும் மற்றும் உதவி பேராசிரியை சின்ன பொண்ணாக்காவிற்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என்னது, நான் போட்டிக்கு நடுவராக இருந்தனா? ஏக்கா நான் வரவே இல்லையேக்கா போட்டி. இவளை உனக்கு எதுவுமே ஞாபகம் இருக்காது. நீ தானே வந்து அந்த புள்ளியோளுக்கு மூணு பேருக்கும் ப்ரைஸ் தரேன்னு வேற சொன்ன. அக்கா இப்படி ஒரு போட்டி நடக்குதே எனக்கு தெரியாதுக்கா. அடி போடி லூசு, இவளுக்கு என்ன ஆச்சுன்னே தெரில. இவ தான் ப்ரைஸ் கொடுத்தா இப்போ இல்லைன்றா. அது நான் சொன்னா வின்னர் சார். எனக்கு என்னமோ என் தங்கச்சி நெட்டுவாடி மேலே தான் டவுட் இருக்குது. என்னென்னலாம் இன்னும் வேலை பார்த்து வச்சிருக்கான்னு தெரியலையே. கடவுளே என்னை காப்பாத்து.
சூப்பர்ப்பா, congratulations. Thank you ma'am. Thank you ma'am. எப்பா இன்னொரு ஆளை காணோம்.
மேம் என் பையன் தான் மேம் தூங்கிட்டு இருக்கான். அப்படியே கொடுத்து விடுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம்.
பாக்ஸ் ஷேர் பண்ணிக்கோங்கப்பா. Okay ma'am. தற்போது வரை வழங்கப்பட்ட பரிசுகளை வழங்கியதற்கு டீச்சர் வேதவல்லிக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இனி வரும் போட்டிகளுக்கு ஆனந்தியை பரிசு வழங்க அழைக்கின்றோம்.
Okay thank you.
அடுத்தபடியாக மனைவிகளை கணவன் சுமக்கும் போட்டியில் வென்ற திருமதி வசந்தி அக்காவை பரிசு வழங்க வாங்க அழைக்கின்றோம்.
கங்க்ராட்ஸ்க்கா, வாங்கிக்கோங்க.
நன்றிம்மா.
யாத்தி அடி யாத்தி, இந்த அக்காவுக்கு மட்டும் இவ்வளோ பெரிய அண்டா தராங்களே. சும்மா இருண்டி, நீ தானே ப்ரைஸ் வாங்கின. அக்கா ப்ரைஸ் வாங்கினதெல்லாம் இருக்கட்டும்க்கா, இருந்தாலும் விடு, நம்ம அக்கா தானே.
அடுத்தபடியாக உரியடி போட்டியில் வென்ற திருமதி அலமேலுவை அழைக்கின்றோம்.
கங்க்ராட்ஸ்க்கா, அண்டா பணம் வாங்கிட்டீங்களா ஆசைப்பட்ட மாரி? ஏம்மா நீங்கள் வேற கிண்டல் பண்ணிக்கிட்டு விடுங்கம்மா. ம்
அடுத்தபடியாக கயிறு இழுத்தல் போட்டியில் மாமியார் விசஸ் மருமகள் போட்டியில் ஜெயித்த மாமியார்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த வெற்றியை நம்ம சாதாரணமாக கொண்டாடக்கூடாது. வேற என்னடி பண்ணலாம்? ஆட்டத்தை போடு, விட்டா போச்சு. வாங்க ப்ளீஸ். போடு போடு
தா எப்படி பட்டு
போடு போடு. ஏட்டி மேல சாயாத்திரி அங்கிட்டு போடி. ஆரி விட்டு. ஏட்டி நிறுத்துங்கடி. ஆ யாரு இது? ஏட்டி அந்த வெள்ளை
நான் காணும் கனா நீயா இடைவேளைக்கு பின் தொடரும். மீனாட்சி
ஏட்டி அண்ணா, இந்த கடலை விட நம்ம நட்பு ரொம்ப பெருசுன்னு நம்ம வாழ்ந்து காட்டணும்டி.
வாழ்ந்து காட்டணுமா? அதெல்லாம் தேவையில்லை. நம்ம நட்பை பத்தி நமக்கு தெரியும். நம்ம நட்பை பிரிக்க யாரால முடியும்?
அது வேணா உண்மைதான். அதே போல நீ என்னைக்கு மறக்கக்கூடாது. உன்னோட பொண்ணு என் பையனுக்கு தான்.
ஆஹா, அதெல்லாம் மறக்க மாட்டேன். அப்ப என் பொண்ணு உன் வீட்டுக்கு மருமகளா வந்துட்டா என்னை விட அவ தானே உனக்கு முக்கியமானவா?
இந்த உலகத்துல எனக்கு எல்லாத்த விடையும் என் அண்ணத்தை மட்டும் தாண்டி பிடிக்கும்.
நட்புக்கு இலக்கணமாய் வருகிறார்கள்.
ஆனந்தி புத்தம் புதிய நெடுந்தொடர் விரைவில் உங்கள் நம்ம கார்ட்டூன் சேனலில். நம்ம கார்ட்டூன் சேனல் வழங்கும் நான் காணும் கனா நீயா பொங்கல் கொண்டாட்டம். உடன் வழங்குவோர் ஆனந்தி புத்தம் புதிய நெடுந்தொடர் விரைவில் உங்கள் நம்ம கார்ட்டூன் சேனலில். மற்றும் பேய் வீடு ஸ்பெஷல் எபிசோட்ஸ் நம்ம கார்ட்டூன் சேனல் பிளேலிஸ்டில் கண்டு மகிழவும். தொடர்கிறது.
ஏய் நிறுத்துங்கடி. ஆ யார் இது? ஏட்டி அந்த வெள்ளை மட்டச்செடி. ஏட்டி ஏன்டி கோவப்படுற? நம்ம ஜெயிச்சோன்னு தானடி இப்படி ஆடுறோம். பேசாத. என்ன இவ இப்படி சொல்றா? ஐயோ என்ன பண்ண போறான்னு தெரியலையே. நான் இல்லாம நீங்க எப்படி ஆடுறீங்க? என்னையும் சேர்த்துக்கோங்க, நானும் ஆடுறேன். அடி பாவி இதுக்கு தானா வாடி. அப்படி போடு, இப்படி போடு, அப்படி போடு, இப்படி போடு.
ஏய் பாட்டி சூப்பர் கலக்குறீங்க. பாத்தியாக்கா, இதுங்க செத்ததுக்கு அப்புறம் அடிக்கிற மோளத்துக்கு இதுங்க இப்போவே ஆட்டம் போடுதுங்க பாரு. என்ன குசும்புங்கிற இதுங்களுக்கு வயசான காலத்துலையும். முடிடி, சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம் கடைசி காலத்தில். ஆ பார்ப்போம். வாங்கம்மா பரிசு வாங்கிக்கோங்க.
ஆ நன்றிம்மா. மாமியாருங்கண்ணா சும்மாவா?
தெரியாம ஜெயிச்சுட்டு இவளுங்க போடுற ஆட்டம் இருக்கேச்சி.
அடுத்தபடியாக பூனைக்கு வால் போடும் போட்டியில் ஜெயித்த பாட்டி ராக்காயை அழைக்கின்றோம்.
தாங்க பாட்டி, கங்கராஸ்.
ஆ தேங்க்ஸ்மா. என்ன எல்லா போட்டியிலையும் நம்ம கலந்துக்கிட்டு ஆதரவு தந்ததுக்கு ஸ்பெஷல் ப்ரைஸு தரேன் நானும் ஒன்றுத்தையும் காணும், ஏமாற்றி போடுவானுங்களா? அடுத்ததாக ஃபேஷன் ஷோ போட்டியில் அதிக வாக்குகளை பெற்ற திருமதி சின்னப்பண்ணாக்காவை அழைக்கின்றோம். போட்டிக்கு பரிசாக ரூபாய் பத்தாயிரம் சின்னப்பண்ணாக்காவிற்கு வழங்கப்படுகிறது.
கங்கராட்ஸ்க்கா, சூப்பர். உங்கள் காஸ்டியூம் சூப்பராக இருந்துச்சு. ஆ thank you தேங்க்யூம்மா. ம்
ஏட்டி என் மருமவளை பார்த்தியா? அதுக்கு என்ன குறைச்ச? ம் பொறாம இளம் உங்கிற அளவு அதுதான் பாடி. இதை நானே எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. சரி பரவாயில்ல, அனௌன்ஸ் பண்ணுறதை நம்மளே பண்ணுவோம். அடுத்ததாக இளைஞர்களுக்கான ஃபேஷன் ஷோ போட்டியில் ஜோடியாக கலந்து கொண்ட நண்பர்களின் அணி எந்த அணி வெற்றி பெற்றது என்பதை வீவர்ஸிடம் கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்தோம். அதற்கு வீவர்ஸ் ரிப்ளை பண்ணியுள்ளனர். குடுமா நான் சொல்கிறேன். Okay ma'am. ஆமாம் அவர்களே, எந்த பேர் பிடிச்சிருச்சுன்னு கேட்டதுக்கு நம்ம வீவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸான ஆனந்தி மற்றும் அபிராமி அக்காக்கள் தங்களது பிடித்த ஜோடியை கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்ததால் அவர்களுக்கான பரிசு இப்போது வழங்கப்படுகிறது. கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் அளித்த உங்கள் இருவருக்கும் மிக்க நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். போட்டியில் வென்றது சப்பானி அண்ட் தேவி பேர் மற்றும் கரு பேர்ஸ்.
சூப்பர், வாங்க வாங்கிக்கோங்க.
பரவாயில்ல மேம், கம்பெனி காசு தான், நாங்களே எடுத்துக்குவோம்.
ம் ஓகேப்பா.
இத்துடன் பொங்கல் பரிசு வழங்கும் விழா நிறைவடைந்துள்ளதால் அனைவரும் தங்கள் இல்லங்களுக்கு பாதுகாப்பாக செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். உங்கள் பொங்கல் கொண்டாட்டத்திற்கு கான ஆதரவிற்கு மிக்க நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவருக்கும் நன்றி.
நன்றி மேம், எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு வச்சதுக்கு. கண்டிப்பாக உங்கள் ஆனந்திங்கிற தொடர்கதை வெற்றி பெற வாழ்த்துக்கிறோம்.
ம் ஓகேப்பா, ரொம்ப thanks. Once நம்ம கார்ட்டூன் சேனல் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ண பிறகு எங்களோட ஆனந்தி தொடர்கதை வரும் என்கிறதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். டே கசரு, நல்லபடியாக பொங்கல் விழாவை முடிச்சிட்டோம்.
ஆமாண்ணே, எல்லாம் உங்களால் தான்.
நீங்கள் இல்லாமல் நாங்கள் எப்படிடா பண்ணுறது? நீங்கள் எல்லாரும் கொடுத்த ஆதரவுக்கு தான் ரொம்ப நன்றி.
சரிண்ணே, இந்த ஒரு டம்ளர் மட்டும் கிடக்கு, நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போதா?
இல்லை என்னடா கேள்வி, நல்ல டம்ளராக எடுத்துகிட்டு போ.
ம் சரிண்ணே. என்ன திடீர்னு என்னண்ணா வாயை பொழந்துட்டு நிற்கிற?
இல்லை அங்கே பாடுற அந்த வெள்ளை மண்டச்சு கிளவியா.
ஏ கிளவி, எதுக்கு இப்போ ஏன் இப்படி பயமுடுத்துற? உனக்கு என்ன பிரச்சனை? டேய் எங்கடா எல்லா போட்டிக்கும் நான் ஆதரவு தந்தேங்கிறதுக்காக எனக்கு ஆறுதல் பரிசு தரேன்னு சொன்னீங்க, ஒன்றுமே கொடுக்கவே இல்லை. வாங்காமல் போக மாட்டேன்டா. ஐயோ என்னண்ணா இது, பிரைஸுக்கு செத்த பாட்டியாக இருக்கும் போலயே. என்ன அந்த ஒரு டம்ளரையும் கொடுத்துரு.
சரிடா, எடுத்து கொடு.
இந்தா பாட்டி ப்ரைஸு. டேய் இதெல்லாம் ஒரு பரிசாடா? நாலு நாளாக கூட நின்றுக்கிட்டு இருக்கேன், ஒரு டம்ளரை தரீங்க. பாட்டி டம்ளரு நல்லா தான் இருக்கும், ஸ்ட்ராங்கா. போ எடுத்துகிட்டு போய் காஃபி தட்டி குடி. ஓ அப்படியா, இருங்க எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பார்ப்போம். ஐயையோ கிழவி டம்ளரை தூக்கி அழுகி வருது. எஸ்கேப்.
அடி பாவி, குசும்பு பிடிச்ச குந்தாடி கிளவி, ஏன்டி எப்படி என் மண்டையில் அடிச்ச?
அப்பா ஜஸ்ட் மிஸ், நல்ல வேளை நம்ம தப்பிச்சோம். இதோட விட்டுட்டு போறேன்னு சந்தோஷப்படுங்களா? வாரானு பரிசு தரேன் இது தரேன், வாங்கடா. என்ன அடி ரொம்ப பலமோ?
ஆமாட்டா, நான் வேணா கொடுத்து பார்க்கவா, உனக்கு எப்படி இருக்குன்னு தெரியும்.
ஐயோ விடுண்ணே, இதெல்லாம் நமக்கு சாதாரணம்.
ம் என்னமோ போங்க.
ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம கார்ட்டூன் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஆ பாய் சொல்லுண்ணா.
பாய்.